அரிய என் அறியாதவர் திரிபுரமோ அது புகநகை ஏவிய நாதர். அரிய என் அறியாதவர் திரிபுரமோ அது புகநகை ஏவிய நாதர். அவிசடை மிசையோர் வனிதையர்பதி சீரடலையும் அழியே விழிநாதர். அவிசடை மிசையோர் வனிதையர்பதி சீரடலையும் அழுமே விழிநாதர். வரைமகளொரு கூருடையவர் மதன் ஆகமும் விழவி ஏவிய நாதன். வரைமகளொரு உடையவர் மதன் ஆகமும் விழவி ஏவிய நாதன். மலமகிழ்க்கும் மலரடி தோழுமாறு அருள்வாய். மனமகிழ்க்கும் மலரடி தோழுமாறு அருள்வாய். அறிவரையே கோரிதர் ஒரு மயில் மேல் அவனி வசமாய் வருவோம். அமரர்களிரமே அரிதனை மிகையாய் வரிஜயோடொரு மாட்டினை தருபனரே மருவியர் புற மாறனை வேட மலைகளில் மகிழ்வார் மருவின வடுவோர் வருகவ முனிவோர் பெருமாளே. வரைமகளொரு கோருடையவன் மகன் ஆகமும் விழவி ஏவிய நாதர். மனமறி குமரா என உணர்விருந்தார் மலரடி தொழுவார் அருள்வாயே முருகா அருள்வாயே குமரா அருள்வாயே.
அரியயன் அறியாதவர், எந்த திருமாலாலும் பிரமனாலும் மாலாலும் பிரமனாலும் காண முடியாதவர். எரிபுற மூனது புக, நெருப்பு முப்புறங்களிலும் பற்ற அந்த காலத்துல போட்டு நாயேவியநாதர். சிரிப்பை சிந்தின தலைவர். அவிசடை மிசையோர் வனிதையர், நெருப்பு போல பிரகாசிக்கும் சடையில் கங்கை நங்கையை வைத்திருப்பவர். விரித்த சடைக்குள் ஒருத்தி இருக்க மிருகத்தை எடுத்தோர். மேல ஒருத்தி இருக்க கையில மான வச்சிருக்கீங்கிற மிருகத்தை எடுத்தோர்.
விரித்த சடைக்குள்
ஒருத்தி இருக்க, அதான் கங்கை. மிருகத்தை எடுத்தோர்.
மிருகத்தை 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 எடுத்தோம்.
மிருகம் மிருகம்னா மானு எடுத்தோர்.
ம் திருப்பூர். நகைத்து உரித்து விழித்து மிரட்டி கையில மேல நகைத்து உரி பதி ஜீவன்களாகிய பசுக்களுக்கு தலைவர். டேஷ் பசுபதி, அதான் பதி. அவர் ஜீவன்களாகிய பசுக்களுக்கு தலைவர். பசூனாம் பத்தையே நமோ நம வருது இல்லையா? எது வர கதிர்காமம் இதுதானே. சீரு அயலையும் மழுநேர் பிடிநாதர், மழு நேர் பிடிநாதர். காயும் அக்னியையும் அக்னியையும் மழுவையும் சிறப்பாக பிடித்துள்ள தலைவர். வரைமகள் ஒரு கூர் உடையவர். மலைமகளை தன் இடப்பாகத்தில் இருத்தி வைத்திருப்பவர் இருத்தி வைத்திருப்பவர். மதநாகமும் விழ விழியேவிய நாதர். மன்மதனின் உடல் சாம்பலாகி விழ நெற்றிக்கண்ணை செலுத்தியவர். மணமக குமரா, அப்பேற்பட்டவர் மணமக குமரா. என்றும் கடிப்படையும் பாலகனே என உனது இருத்தால் மலரடி தொழுமாறு அருள்வாயே என்று துதித்து உனது இரண்டு மலர்பாதங்களை வணங்க அருள் புரிய வேண்டும். அறுவரை இரு கூடிட பெரிய கிரௌஞ்சகிரியை இருபிளவாகச் செய்து ஒரு மைல் மேல் நிகரற்ற மயிலில் ஏறி அவனையே வலமாய் வருவோனே, உலகை வலம் வந்தவனே. அமரர்கள் இகல் தேவர்களுடன் பகமை பூண்டிருந்த, இகல்னா பகமை பூண்டிருந்த நீடு அசுரர்கள் சிறமேல் நெடிய அசுரர்களின் தலைகளின் மீது அயில் தனை விசையாய் விடுவோனே. வேலை விசையாய் விடுவோனே. வேலை வேகமாக ஏவியவனே. வரிசையோடு நல்ல வகையில் வளர்ந்திருந்த ஒரு மா திணை தரு வனமே. மாதினை இல்ல, பின்னால குலமாத சொல்லிட்டா. இது இந்த மா திணை, ஒரு மா திணை தரு வனமே. ஒப்பற்ற சிறந்த திணை புனத்தில் மருவி நுழைந்து ஓர் குரமாதனை வேடா, ஒப்பில்லாத வள்ளியை அணைந்த வேடனே. இதுக்கு யாராவது சில பேர் கேட்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சொன்னதுக்கு அவர் வேட வேட வேஷத்துல இருக்கச்சே அணைகலையே, கிழவனாச்சான அணைகிறார். அதனால பிராக்கெட்டை கிழவேடம் தரித்தவன். இந்த இடத்துல வேடம்னா வேடம், வேஷம் தரித்தவனே, கிழவேடம் தரித்தவன் அப்படி அப்படின்னு சொல்றேன். கிழவேடம் தரித்தவனே, கிழவனா வருஷதான அவன் அணைகிறான். கிழவேடம் தரித்தவனே. மலைகளில் மகிழ்வாய், குறி கடவுள் இல்லையா? மலைப்பகுதிகளில் மகிழ்ச்சியோடு உறைபவனே. மருவினல் வடுகூர், மனம் நிறைவோடு வடுகூர் தலத்தில் வருத்தவ முனிவோர் பெருமாளே. வருகின்ற தமம் வல்ல வருகின்ற, அதாவது வடுகூருக்கு வந்து நல்ல முனிவர்கள் எல்லாம் ரொம்ப மனசு மகிழ்ச்சியோட வந்து தபஸ் பண்றாங்களாம். அது சொல்றாரு, வருகின்ற தவம் வல்ல முனிவர்களின் பெருமாளே.
வள்ளிக்கு வாய்த்தவனே வா சண்முகா. அடியர் உயிர் தீர்த்தருள அன்பனே வா. அடியர் துயர் தீர்த்தருள அன்பனே வா. அடியர் துயர் தீர்த்தருள அன்பனே வா. அறுபடை வீடுடைய ஆண்டவனே வா. அறுபடை வீடுடைய ஆண்டவனே வா.
அறுபடை வீடுடைய ஆண்டவனே வா. இபமுகன் இளையனான இறைவனே வா. இளையனான இபமுகன் இளையனான இறைவனே வா. ஈடில்லாத அழகுடைய ஈசனே வா. ஈடில்லாத அழகுடைய ஈசனே வா. ஈடில்லாத அழகுடைய ஈசனே வா. உம்பர்கட்கு ஒப்பளித்த உத்தமனே வா. உம்பர்கட்கு ஒப்பளித்த உத்தமனே வா. ஊனுமாயி உயிருமான ஊழியனே வா. உயிருமான ஊழியனே வா. ஊனுமாயி உயிருமான ஊழியனே வா. எத்திசையும் போற்றி வாழும் எம்பிரானே வா. எத்திசையும் போற்றி வாழும் எம்பிரானே வா. ஏழைகட்கு இறங்கியாளும் ஏழகனே வா. ஏழைகட்கு இறங்கியாளும் ஏழகனே வா. ஐவர் துயர் தீர்த்தருள ஐயா நீ வா. ஐவர் துயர் ஐவர் துயர் தீர்த்தருள ஐயா நீ வா. ஒன்றுமாயி பலவுமான ஒருவனே நீ வா. பலவுமான ஒருவனே நீ வா. ஒன்றுமாயி பலவுமான ஒருவனே நீ வா. ஓங்கார பொருளோனே ஓடிவா சண்முகா. ஓங்கார பொருளோனே ஓடிவா சண்முகா. ஔவை சுபதேசனே சித்தவா ஓடி வா சண்முகா. பள்ளிக்கு வாழ்த்தவனே சண்முகா வாவா. அன்பனே நீ வாவா, அன்பனே நீ வாவா, ஆறுமுகா வாவா, இளையவனே வாவா, ஈசனே நீ வாவா, ஐயா நீ வாவா, எம்பிரானே வாவா, ஏரகனே வாவா, ஒருவனே நீ வாவா, ஐயா நீ வாவா, ஓடி வா சண்முகா, ஆடி வா சண்முகா, ஆடி வா சண்முகா, ஓடி வா சண்முகா, ஆடி வா சண்முகா, வள்ளியை மனம் புரிய வா சண்முகா, வள்ளியை மனம் புரிய வா சண்முகா, வள்ளியை மனம் புரிய வா சண்முகா, வா வா சண்முகா, வா வா சண்முகா. முருகனுக்கு.